ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरीं वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். காலையில் ஜபக்குழுவில் எல்லாரையும் சந்திச்சதில் மகிழ்ச்சி. அப்போது நிறையா பேர் கேட்டாங்க, இந்த கும்பமேளா இப்போ ரொம்ப பரபரப்பாக சர்ச்சை செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம், நிறையா பக்தர்கள் கூட போகிறாங்க. இப்போ கும்பமேளாவின் மகிமை என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காலகாலமாக போராட்டம், யுத்தம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. யுகங்கள் மொத்தம் 4. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். சத்தியயுகத்தில் தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் நிரந்தரமான சண்டை நடந்து கொண்டிருந்தது. தேவர்கள் தேவலோகத்திலையும் அரக்கர்கள் பாதாள உலகத்திலையும் இருந்தார்கள். இரண்டு உலகங்களுக்கு நடுவில் யுத்தம், போர் நடந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் திரேதாயுகத்தில் நன்மை தின்மை வந்து ராமர் ராவணன், அயோத்தியா லங்கா அப்படின்னு இரண்டு நாடுகளாக மாறியது. துவாபர யுகத்தில் வந்து பாண்டவர்கள் கௌரவர்கள் இரு குடும்பமாக அது மாறியது.
முதல்ல இரண்டு கிரகங்களாக இருந்தது, அதுக்கப்புறம் இரண்டு நாடுகளாக மாறியது, அதுக்கப்புறம் இரு குடும்பங்களாக மாறியது. இப்போ கலிகாலத்தில் என்ன பிரச்சனைன்னா, ரெண்டுமே ஒரு ஆளுக்குள்ளேயே இருக்கு. நல்லதும் அவருக்குள்ளேயே இருக்கு, திண்மையும் இருக்கு. சில நேரத்தில் நம்மளை மாதிரி நல்லவங்களே கிடையாது, சில நேரத்தில் நம்மளை மாதிரி மோசமானவங்களே கிடையாது. நம்ம கூட சில நேரம் நினைப்போம், நான் ஏன் இப்படி ஆயிட்டேன், எனக்கே என்ன பிடிக்கலையே அப்படின்னு சில நேரம் நினைப்போம். நமக்கே நம்மளை பிடிக்கலைன்னா மற்றவங்களுக்கு எப்படி நம்மளை பிடிக்கும்? இந்த ரெண்டுமே நமக்குள்ள இருக்கு. ஏதாவது தவறுகளை செய்து விட்டு மனதுக்குள்ள தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு எண்ணம், ஏதாவது விட்டு கொடுத்து விட்டு ச்சே அதை அப்படி விட்டு கொடுத்துருக்க கூடாதே அப்படின்னு ஒரு எண்ணம். இப்படி இந்த ரெண்டுமே உள்ளுக்குள்ள போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. அப்படி ஒரு லீலைதான் பாற்கடலை கடைந்த லீலை. பாகவதத்தில் மிக அழகான ஒரு லீலை, பாற்கடலை கடைந்த லீலை. இந்த லீலையின் சிறப்பு என்னன்னு அப்படின்னா, இந்த ஒரு லீலைக்காக பகவான் 6 அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். பாருங்களேன், இப்போ அவதாரமே கிடையாது, அவ்வளவு நல்லவங்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவதாரமே கிடையாது. ஆனால் அந்த ஒரு லீலைக்கு 6 அவதாரம் பகவான் எடுத்திருக்கிறார், தேவர்களுக்கு உதவி செய்வதற்காக. எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். பகவானை சரணடைந்தால் பகவான் இப்பொழுதும் பலவிதமாக நமக்கு உதவியை செய்து கொண்டேதான் இருக்கிறார். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்காக முதல்ல ஒரு அவதாரம் நாராயணர் வந்து அந்த மந்தர மலையை கொண்டு வந்து பாற்கடல்ல வச்சார். அது ஒரு அவதாரம். அப்புறம் தேவர்களும் அசுரர்களும் அரக்கர்களும் கடையும் போது இந்த மலை வந்து அப்படியே அடியில் அடியில் போயிடுச்சு. அதனால் இரண்டாவது அவதாரம் கூர்மமாக வந்து அந்த மலையை தூக்கி பிடித்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு, கடையும் போது மலை இந்த பக்கம் சரியுது, இல்லைன்னா அந்த பக்கம் சரியுது. உடனே அதுக்கு மேலே 1000 கைகள் உள்ள மூன்றாவது நாராயணர் வந்து கையை விரிச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்தார். நீங்கள் கூட இந்த சர்க்கஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, இந்த சின்ன நூல் கயிறு, கயிறுக்கு மேலே ஒரு மனிதன் நடந்து போவார். பெரிய கையில் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி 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 நடந்து போவார். உடனே ஒரு அறிவில்லாத முட்டாள் சொன்னானா, அந்த கயிற்று மேலே நடக்கிறதே கஷ்டம், இந்த மனுஷன் ஏன் குச்சியை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறாரு அப்படின்னு நினச்சானா. ஆனால் அவனுக்கு தெரியாது, அந்த குச்சி தான் அவரை வந்து கீழே விழுகாமல் காப்பாற்றுகிறது. அதே மாதிரி தான் நம்ம வந்து காலையில் எந்திரிக்கிறதே கஷ்டம், அதே கஷ்டம், அதுக்கு மேலே இந்த ஜபம் வேறையா அப்படின்னு நினச்சோம்னா இந்த ஜபம்தான் நம் நாளை காப்பாற்றுகிறது. நிறைய பேர் பக்தர்கள், வியாபாரிகள், ஐயா ஜபம் பண்ணுங்க, பண்ணுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதாவது வியாபாரமே நோக்கமாக வாழ்ந்து விட்டோம். இந்த குச்சியை பிடிப்பதனால தான் அந்த மனிதன் கயிறிலிருந்து கீழே விழாமல் நடக்கிறார். அதே மாதிரி இந்த ஜபத்தை பிடிப்பதனால தான் நம்ம விழுகாமல் போயிட்டு இருக்கிறோம். அப்போ என்னாச்சு, மேலே வந்து 1000 கைகளை வைத்து கொண்டு ஒரு நாராயணர் மூன்றாவது அவதாரம் அந்த மலை சரியாமல் காப்பாற்றி கொண்டார். ஆனால் அரக்கர்களின் முன் வரிசையில் மகாபலி சக்கரவர்த்தி நிற்கிறார். அவர் அந்த பாம்பை பிடிச்சி ஒரு இழு இழுத்தா போதும், தேவர்கள்லாம் போய் மலையில் மோதிடுவாங்க. ஏன்னா மகாபலி சக்கரவர்த்திக்கு நிகரான சக்தி தேவர்களுக்கு கிடையாது. உடனே நான்காவது அவதாரம் எடுத்து அந்த வரிசையில் முதல்ல நின்று மகாபலிக்கு, அந்த மன்னருக்கு இணையாக பகவான் இழுத்து கொண்டிருந்தார். பாருங்க, 4 அவதாரம். ஒன்று அந்த மலையை கொண்டு வந்து வச்சார். ரெண்டாவது கூர்ம அவதாரம் மலைக்கு அடியில் போனார். அதுக்கு மேலே மலை சரியாமல் உட்காந்துக்கிட்டாரு. அவருக்கு என்ன தேவையா? என் பக்தர்கள் தோற்றுவிடக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம். பாருங்க, நீங்கள் உங்களை எல்லாரையும் அவர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். காலையில் ஜபமாலை கையில் எடுத்து வச்சு நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அவரை நினைக்கிறோமோ இல்லையோ, அவர் காலையில் எந்திரிச்சு ஐயோ என் பக்தர்கள் வந்து சென்னையிலேருந்து என்னை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்களேன்னு அப்படின்னு நம்மளை அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அதற்கப்புறம் என்னானது, ஐந்தாவதாக தன்வந்திரி மூர்த்தி வந்தார். அமிர்த கலசம் கையில் வந்து அமிர்த குடம். அது ஒரு பெரிய விஞ்ஞானம். ஒரு கையில் அமிர்த குடம் வச்சிருக்கிறாரு, இனி ஒரு கையில் அட்டப்புழு வச்சிருக்கிறார். நீங்கள் எங்கேயாவது தன்வந்திரி கோயிலுக்கு போனீங்கன்னா கவனமாக பாருங்க. ஒரு கையில் அமிர்த கலசம், அமுத கலசமும், இனி ஒரு கையில் வந்து அட்டை புழுவை வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் வைத்தியர், டாக்டர். நம்ம ஊர்லேயும் நிறைய டாக்டர் இருக்கிறாங்க. வலிக்காம அவங்கனால வியாதி இது பண்ண முடியாது. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் வலிக்கும். பிளட் செக் பண்ணுறேன், ரத்தத்தை சோதனை செய்கிறேன்னு ரத்தத்தை உறிஞ்செடுத்தா வீட்டில் இருக்கிறவங்களும் ரத்தத்தை உறிஞ்செடுக்கிறாங்க, டாக்டரும் ரத்தத்தை உறிஞ்செடுக்கிறாரு, அப்பவும் வலிக்கும். அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சை செஞ்சாலும் வலிக்கும். ஆனால் தன்வந்திரி மூர்த்தி கையில் அட்டை புழுவை வைத்திருக்கிறார். அது கூட ஆயுர்வேதத்தில் என்ன பண்ணுவாங்களாம், உடலில் இருக்கிற கெட்ட ரத்தத்தை எடுப்பதற்காக இந்த கேரளாலெல்லாம் அந்த அட்டைப்புழு ஒட்ட வைப்பாங்க. அங்கே போனால் ஒரு நாளை நம்மளை படுக்க வச்சு அட்டைப்புழுவெல்லாம் கொண்டு வந்து எதையோ தேய்ச்சி மேலே வச்சுருவாங்க. அது என்ன பண்ணும், உடம்புல இருக்கிற கெட்ட ரத்தத்தை எல்லாம் உறிந்து விடும். இந்த அட்டை கடித்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு தெரியாது.
வலிக்கவே செய்யாது, நமக்கு தெரியவே தெரியாது. என்னவோ உடம்புல கொஞ்சம் ஜில்லுன்னு ஐஸு வச்ச மாதிரி இருக்கேன்னு பார்த்தா அங்கே ஒரு அட்டை பல்பு மாதிரி ரத்தத்தை பூரா எடுத்துக்கிட்டு இருக்கும். அதை வைத்திருக்கிறார் அவர் டாக்டர். வலிக்காம ஒரு சிரிஞ்ச கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறார். அட்டை புழு, அந்த புழு அதை அமுத்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து அந்த கெட்ட ரத்தத்தை எல்லாம் எடுத்து உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருவாங்க. உப்பு தண்ணியில் போட்ட உடனே அந்த அட்டை என்ன பண்ணும், ரெடி ஆயிரும். அடுத்த ஆளோட ரத்தத்தை எடுக்கிறதுக்கு அது ரெடி ஆகிடும். பாருங்களேன், அன்னைக்கே ரீயூசபிள் சிரஞ்சு வச்சிருந்துருக்கார் கடவுள். எந்த பிரச்சனையும் இல்லை, பில்லும் கொடுக்க வேண்டாம். அது காட்டுக்கு போனால் அது பாட்டுக்கு கடிச்சிக்கிட்டு போயிடும். அது ஐந்தாவது அவதாரம் தன்வந்திரி. அந்த அமுதத்தை கொண்டு வந்த உடனே அரக்கர்கள் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். அந்த அரக்கர்கள் கையிலிருந்து அமுதத்தை காப்பாற்றுவதற்காக ஆறாவது அவதாரம் மோகினி, மோகினி மூர்த்தி. இப்படி இந்த ஒரு லீலையில மட்டும் பகவான் 6 அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். பக்தர்களை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதான், வேற எந்த சிந்தனையும் கிடையாது. கீத பாகவதத்துல சொல்றாரு, நான் யார் கூடையும் தோக்க மாட்டேன், ஆனா என் பக்தர்கள் முன்னாடி நான் தோற்று விடுவேன். அவர்கள் காண்பிக்கும் பக்திக்கு வந்து எனக்கு கைமாறாக எதுவுமே கொடுக்க முடியாது. அவ்வளவு சிறப்பிக்கிறார் பக்தர்களை. அப்ப இந்த அரக்கர்கள் இந்த அமுதத்தை எடுத்துக்கொண்டு ஓடுனாங்களா, என்னாச்சு, அதுல இருந்து 4 துளி அமுதம், ஒன்று வந்து பிரயாகில் விழுந்தது, இனி ஒன்று வந்து ஹரித்வாரில் விழுந்தது, மூன்றாவது பஞ்சவடி, ராமர் ஐயோ சீதையும் போய் காட்டில் இருந்தாங்கல்ல, அந்த பஞ்சவடி இன்றைக்கு நாசிக் என்ற பெயர், அந்த ஊரில் விழுந்தது. நான்காவது துளி வந்து உஜ்ஜைன். இந்த 4 ஊரில் 4 துளி விழுந்தது. ஹரித்வார், பிரயாகை, பஞ்சவடி, நாசிக், உஜ்ஜைன். அப்போ இந்த நதிகள் தீர்த்தங்கள் 12 வருடத்திற்கு ஒரு முறை அமுதமாக மாறிவிடுமாம். ஏன் அந்த 12 வருட காலகட்டம் அப்படின்னா, நம்ம 12 வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள், அவங்களுக்கு ஒரு நாள் தான், நமக்கு 12 வருஷம். அவங்க நம்மளை மாதிரி கிடையாது, அவங்கெல்லாம் டெய்லி குளிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, 12 வருஷத்துக்கு அவங்க ஒரு தடவை வந்து இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது டெய்லி, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது 12 வருடம். அவங்களுக்கு அது டெய்லி. அதனால் அவங்க வந்து டெய்லி வந்து குளிச்சுட்டு போகிறாங்க. அந்த ஒரு முகூர்த்தம் வந்து இந்த புண்ணிய நதிகள் ஆறுகளெல்லாம் வந்து அமுதமாக மாறிவிடும்.
அதுலேயும் இந்த கும்பமேளா என்ன சிறப்பு அப்படின்னா, 12 வருடத்துக்கு ஒரு முறை வர்ற கும்பமேளா மாதிரி 12 தடவைக்கு ஒரு தடவை வர்ற கும்பமேளா. அதாவது 144 வருடம். எப்படி இருந்தாலும் அடுத்த 144 வருஷம் நான் இருக்க மாட்டேன், நீங்கள்லாம் இருப்பீங்க. அப்படி ரொம்ப சிறப்பான ஒரு கும்பமேளா இந்த இது. அப்போ இதில் எதுக்கு வந்து இந்த சன்னியாசிகள்லாம் குளிக்கிறாங்கன்னா, நீண்ட காலம் வாழ்வதற்காக. நீண்ட காலம் வாழ்ந்து பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தியானம் அதுக்காக வர்றாங்க. அமரத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். ஒரு ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்திருந்தார். நிறையா பேர் ஆசீர்வாதம் பெறுவதற்காக வந்தார், அருள் பெறுவதற்காக வந்தார்கள். முதல்ல ஒரு இளவரசன் வந்தார். உடனே அந்த சன்னியாசி அனுகிரகம் பண்ணாரு, நீ வந்து உனக்கு வந்து சீக்கிரமா இல்லை, அந்த இளவரசனுக்கு என்ன அனுகிரகம் பண்ணார்னா, நீண்ட காலம் நீ வாழ வேண்டும் அப்படின்னு அனுகிரகம் பண்ணார். இரண்டாவது ஒரு முனிகுமாரன் வந்தான். ரொம்ப தவமெல்லாம் பண்றான், எலும்பும் தோலுமா இருந்தான் முனிகுமாரன். எப்போ பார்த்தாலும் சாப்பிடாம அப்படியே தவம் பண்ணிக்கிட்டு அவங்கிட்ட அந்த சன்னியாசி அருள் கொடுத்தார், உனக்கு எவ்வளவு சீக்கிரம் மோட்சம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அருள் கொடுத்தார். மூணாவது ஒரு கசாப்பு கடைக்காரன் வந்தான். அவனுக்கு மாஜீவா மாமரா, நீ வாழவும் வேண்டாம் சாகவும் வேண்டாம் அப்படின்ட்டார். நான்காவது தமிழ் கீதாலேருந்து ஒரு பக்தர் வந்தார். உடனே சன்னியாசி ஜீவோவா மரோவா, நீ வாழ்ந்தாலும் நல்லது இறந்தாலும் நல்லது, எல்லாமே நல்லது அப்படின்ட்டார். உடனே சீடர்களுக்கு பெரும் குழப்பம், இது என்னது, 4 பேர் வந்தாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி அருள் கொடுக்குறாரு, சைடில் ஏதாவது காசு வாங்கிட்டாரா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். உடனே அந்த துறவி சொன்னார், முதல்ல இளவரசன் வந்தான், செல்வ செழிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், சீமான் ரொம்ப ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அதனால நீண்ட காலம் அப்படியே வாழுப்பா. ஏன்னா செத்தா என்ன நடக்கும்னு தெரியாது. சென்னையில் எலியாவோ புலியாவோ எங்கேயாவது பிறந்துருவோம், மறுபிறவி யாருக்கு தெரியும்? ஊரில் இருக்கிறத பூரா தின்னுட்டோம், மீன் கோழி மாடு பசு எல்லாம் தின்னாச்சு, இருக்கிற தவறை பூரா பண்ணியாச்சு. இப்போ தான் தமிழ் கீதாவில் வந்து கொஞ்ச நாளாக ஜபம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த கர்மத்தை பூரா, கர்ம வினையை பூரா எரித்து விட வேண்டும். அதவால இளவரசன் கிட்ட சொன்னார், நீ நீண்ட காலம் வாழ். முனிகுமாரனிடம் சொன்னார், நீ வந்து உடனே மோட்சம், பாவ நீ ஒன்றுமே சாப்பிடாம அதை சாப்பிடாம இப்படி ஒரு காலில் நின்றுக்கிட்டு தவத்தை பண்ணி கொண்டு கஷ்டப்படுகிறாய், உனக்கு சீக்கிரம் மோட்சம் கிடைக்கட்டும் என்று அருள் கொடுத்தார்.
மூன்றாவது ஒரு கசாப்பு கடைக்காரன் வந்தான். மா ஜீவா மா மரா, நீ வாழவும் வேண்டாம் சாகவும் வேண்டாம். ஏன்? வாழும்போது எவ்வளவு உயிரினங்களை கொன்று கொண்டிருக்கிறாய், மிகப்பெரிய பாவம். நீ செத்தா என்ன நடக்கும்? நரகத்துல போய் அதுங்கெல்லாம் உன்னை கொன்றும். அதனால நீ வாழ்ந்தாலும் நரகம்தான், செத்தாலும் நரகம்தான். அப்புறம் நான்காவது கிருஷ்ண பக்தர் வந்தார். அவர்கிட்ட ஜீவோவா மரோவா, நீங்க வாழ்ந்தாலும் நல்லது இறந்தாலும் நல்லது. ஏன்? வாழ்ந்தா என்ன பண்றாரு? காலையில் எந்திரிச்சு நாமத்தை ஜபம் பண்ணி நல்லா மசால் தோசை உளுந்து வடையெல்லாம் கிருஷ்ணருக்கு கொடுத்து அதை பிரசாதம்னு சொல்லி நல்லா கட்டிக்கிறார், ஆனந்தமாக வாழ்கிறார். இனி இறந்தா என்ன ஆகும்? யாரை நாமத்தால் ஜபம் செய்து கொண்டிருந்தோமோ அவரை கண் முன்னாடி நேருக்கு நேர் பார்ப்போம். அதில் விட பெரிய ஆனந்தம் என்ன இருக்கு? வாழ்ந்தாலும் சிறப்பு, இறந்தாலும் சிறப்பு. அதனால இந்த படைப்பிலேயே எல்லாரும் கும்பமேளால போய் குளிச்சு அமரத்துவம் கேட்டாலும் அதை விட ஒருபடி முன்னாடி உயர்ந்தவர்கள் பக்தர்கள். ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த புண்ணிய தீர்த்தங்களை தேடிக்கொண்டு அன்பர்கள் வந்து நீராடுகிறார்கள், ஆனால் புண்ணிய தீர்த்தங்கள் வந்து பக்தர்களை தேடிக்கொண்டு போகும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, உங்க வீட்டுக்கு முன்னாடியே கங்கை யமுனை எல்லாம் இருக்கிறாங்க உங்களுக்கு அருள் செய்வதற்காக. ரொம்ப சிறப்பான விஷயம். நன்றி, வணக்கம், ஹரே கிருஷ்ணா.